ஸோ இப்படி திருடி களவாடி வளர்ந்த ஆங்கில மருத்துவம் இன்னைக்கு ஆதிக்கமாயிடுச்சு. யா நம்ம எல்லாத்தையும் அவங்ககிட்ட இழந்துட்டு இன்னைக்கு அவங்களுக்கு அடிமையா இருக்கும். இதுதான் உண்மை. ஸோ இனியாவது சத்துக்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கே போகாதீங்க. பசிச்சு சாப்பிட்ற அடிப்படையான ஒரு விஷயத்த புரிஞ்சு, உடல் அறிவியலை புரிஞ்சுக்கோங்க. உடலோட இயற்கை என்ன, பசிச்சு சாப்பிட்றது, இரவு தூக்கம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்த சரியா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான குழப்பங்களே ஏற்படாது. யாரும் நம்மளை குழப்பவே முடியாது. நம்ம நம்ம உடம்பு நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்தே பிரிச்சிடும். சரிங்களா? சரி, இது இது வரைக்கும் நம்ம இந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம். இறுதியான என்னுடைய ஆரம்பத்தில் நான் காணொலியில் சொன்ன மாதிரி இறுதியான ஒரு விஷயம் செல் பற்றி நேற்று முந்தா நேற்று நம்ம பேசணும் இல்லையா, அதோட இறுதி நிலை வந்து இன்னைக்கு நம்ம அதை பற்றி பேசிடலாம். செல்லோடைய ஒரு சின்ன பார்ட்டு மிச்சம் இருக்குது, அதை சொல்லலாம். ஏற்கனவே லைசோசோம்ஸ் பற்றி பார்த்தோம். செல்லை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். செல்லோட சுவர் எப்படிப்பட்ட எப்படி அமைச்சிருக்கு அப்படின்னா எந்த விதமான வெளிப்புற இருக்கிற பொரு பொருள்களும் புறப்பொருட்களும் உள்ள ஊடுருவாத அளவுக்கும், கழிவுகள் உள்ள புகுந்து, அதாவது செல்லை துளைச்சி உள்ள போய் கலக்க முடியாத அளவுக்கும் செல்லோட ஒவ்வொரு செல்லோடைய சுவர்களும் வந்து மிக மிக அடர்த்தியாகவும் உறுதியாகவும் உருவாக்கப்பட்டிருக்கு. உணவா இருந்தா கூட செல்லுக்கு வெளியே தான் நிற்கும். கழிவுகள் செல்லுக்கு உள்ள செவரு, குறுக்க செவரு இருக்கும். கழிவுகள் அதாவது செமிச்சு நம்ம ஏற்கனவே சாப்பிட்ட உணவை வந்து செமிச்சு அதுலேருந்து வெளியேற்றப்பட்ட வெளியேற்றப்பட்ட கழிவுகள் செல்லுடைய சுவருக்கு உள் சுவருக்கு வெளியே நிற்கும். நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து ஆற்றலாக மாற்றப்பட்டு செல்லுடைய செல் செமி செரிமானம் செய்கிற அளவுக்கு நம்ம உணவு செரிக்கப்பட்டு அனுப்பப்படும் பொழுது அது செல்லுடைய வெளியே நிற்கும், செல்லுடைய சுவருக்கு சுவருக்கு வெளியே நிற்கும். அப்போ இந்த இடத்துல செல் என்ன பண்ணும்னா சவ்வூட்டு பரவல், அதுக்கான அமைப்பு தான் அந்த சுவர் அந்த சுவர் செல் வால் வந்து அந்த சவ்வூட்டு பரவல் செய்யறதுக்கான அமைப்பாக தான் அந்த சுவர் இருக்கு. அப்போ அந்த செல் என்ன பண்ணும்னா தன்னுடைய சுவர்களின் வழியா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், பண்டமாற்று முறை. இன்னைக்கு தமிழர்கள் பண்டமாற்று முறை அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் பயன்பாட்டில் இருந்தது இல்லையா? ஆஹ் இந்தியா, வெளிநாடுகள் போன்ற இடங்கள் இது எங்கேருந்து கத்துக்கிட்டாங்க அப்படின்னா உடம்புடைய செல்லோட இயக்கத்தை இருந்தா பண்டமாற்று முறை. எப்படி தற்கொலை படை அப்படின்றது செல்லுடைய லைசோசோம் கிட்ட இருந்து கத்துக்கிட்ட மாதிரி பண்டமாற்று முறை அப்படிங்கிறது செல்லுடைய சவ்வூட்டு பரவல்ல இருந்து தான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம். இதை கொடுத்துட்டு அதை வாங்குறது, இவங்களுக்கு தேவையானதை அங்க வாங்குறதும் அவங்களுக்கு தேவையானதை வாங்குறது, அவ்வளவுதான். செல் தனக்கு தேவையில்லாததை கொடுத்துருது, தனக்கு தேவையானதை வாங்கிக்குது, அவ்வளவுதான் இல்லையா? இப்ப நம்ம கிட்ட நம்ம நம்ம கிட்ட தேங்காய் நிறைய இருக்கு. நமக்கு என்ன தேவை? எள்ளு தேவை அப்படின்னா அதிகமா இருக்கிற தேங்காயில தேங்காவை கொடுத்துட்டு நமக்கு தேவையான எள்ளை வாங்கிடுவோம். எள்ளு அதிகமா இருக்கிறவங்களுக்கு தேங்காய் இல்லைன்னா அவங்க எள்ளு வந்து கழிவு, எக்ஸ்ட்ராவா இருக்கிறது எல்லாமே கழிவு தான். அப்ப எக்ஸ்ட்ராவா இருக்கிற எள்ளை வந்து கொடுத்துட்டு அவங்களுடைய கழிவை கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான உணவான தேங்காயை வாங்கிப்பாங்க. இப்படித்தான் பண்டமாற்று முறை ஒரு காலத்துல இருந்து. பணப்புழக்கம் அப்படிங்கிறது பெருமா பெரும் வாரியான மக்கள் கிட்ட கிடையவே கிடையாது. பணம் அப்படிங்கிறதுனா ஒரு ஒரு பரிசு பொருளா, அதாவது ஒருத்தருக்கு பரிசா கொடுக்கறதுக்காக, ஒருத்தரை என்கரேஜ் பண்றதுக்காக, ஊக்குவிக்கிறதுக்காக, அவங்கள வந்து அவங்கள பாராட்டுறதுக்காக ஒரு விருது கொடுக்கறதுக்காக தான் பணம் அப்படிங்கிற வெள்ளி காசுகள் தங்க காசுகள் கொடுத்தாங்களே ஒழிய, உண பொருட்கள் உணவு சார்ந்த பொருளோ இல்லை அவங்க வீட்டுக்கு தேவையான உயர் உபயோகப்படுற பொருட்களோ எந்த ஊரில் போய் வாங்கிட்டு வந்தாலும், வியாபாரமாக வாங்கிட்டு வந்தாலும் அந்த ஊர்லேயும் தங்களுக்கு கிட்டேருந்து, அதாவது நம் தங் தங்களுடைய நிலப்பகுதியில் விளைஞ்சதை கொடுத்துட்டு அந்த நிலப்பகுதியில் விளைஞ்சதை தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி சாதாரண ஜனங்களுக்கு கொடுத்தாலும் சந்தைகள்லையோ சந்தையில் கொடுத்தாலும் இல்லை சு சுங்கஞ்சாவடியெல்லாம் இருந்தது அந்த காலத்தில், அங்கெல்லாம் கொடுக்கும்பொழுது கூட அந்த வியாபாரம் பண்ணும்பொழுது கூட பணமாக எதுவுமே வாங்கலை, பொருட்களாக தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. பண்டமாற்று முறை தான் பெரும்பா பெரும்பாலும் தமிழர்கள்கிட்டே இந்தியர்கள்கிட்டே இருந்து வந்தது. இது எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா செல்லுடைய சவ்வூட்டு பரவல் பரவல் வழி பரவல்ல இருந்து தான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். எவ்வளோ அறிவாளிங்க பாருங்க நம்ம முன்னோர்கள், எவ்வளோ நுட்ப அறிவோட நுண்ணறிவோட இருக்காங்க பாத்தீங்களா. உடலோட இயக்கத்தை வச்சே தங்களுடைய வாழ்வியலை வந்து கட்டமைச்சவங்க தான் நம்மளுடைய முன்னோர்கள். சரியா? சரி, அப்போ இப்படித்தான் வந்து செல் உட்கிரகித்தல், அதாவது அசிமிலேஷன், வெளியேற்றுதல், கழிவு வெளியேற்றுதல், எலிமினேஷன், இது ரெண்டுமே வந்து சவ்வூட்டு பரவல் வழியா நடக்கும். அப்போ இது இது எப்போ இயக்கத்தடை ஏற்படும், செல்லோடைய இயக்கத்தடை எப்போ ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழிவுகள் தேங்கும் பொழுது. அதாவது செல்லுடைய சாதாரண நிலை கழிவுகளை தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வெளியே தள்ளிடுது. இது ரெகுலரா நம்ம சாப்பிட்ற உணவுகள்ல இருந்து சேமிச்சு வெளியேற்றப்படுற கழிவுகள், அதுதான் வந்து சவ்வூட்டு பரவல் வழியா வெளியேறும். ஆனா நம்மளுடைய தவறான வாழ்வியல் முறையால பசி பசி இல்லாம சாப்பிட்டு சாப்பிட்றத மாதிரியான இயற்கை விதிமீறல்கள்னாலையும் ரசாயன கழிவுகள்னாலையும் தேங்குற கழிவுகள் வந்து அது அந்த முன்னால் வர உணவுகள் வந்து மேக்சிமம் கழிவாக தான் இருக்கும், செல்களால் நிராகரிக்கப்படும். எப்படி நிராகரிக்கப்படும்? நான் குளுக்கோஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே உங்களுக்கு சொன்னேன். ஏன்னா இங்கே பசிக்காம சாப்பிடும்பொழுது அதுக்கு தேவையான இன்சுலின் சுரக்காது, அந்த என்சைம்ஸ் எல்லாம் சுரக்காதனால இந்த உணவு வந்து குளுக்கோஸோடைய த அந்த இன்சுலினோட த அமௌண்ட், அதாவது இன்சுலினோட சேர்க்கை வந்து கம்மியாக இருக்கும். இன்சுலின் கம்மியாக இருக்கும்போது அந்த உணவுல வந்து உணவு வந்து கெட்ட, அதாவது தரமற்ற ஒரு குளுக்கோஸாக தான் செல் கிட்ட போகும். தரமற்ற குளுக்கோஸை செல் எடுத்துக்காது, நிராகரிக்கும். அதில் இருக்கிற கொஞ்சோண்டு தரமான குளூ இதை மட்டும் எடுத்துக்கிட்டு மேக்சிமம் தரமற்ற குளுக்கோஸை செல் எடுத்துக்காம அப்படியே வைக்கும். அப்போது அந்த செல்லுக்கு தேவையான சத்துக்கள் முறையாக கிடைக்காம போகும். மேக்சிமம் கழிவுகள் வந்து அப்படியே வெளியவே இருக்கிறதுனால அந்த கழிவுகள் தேக்கத்தினால செல்லுடைய இயக்கம் தடைப்பட்டு போகுது. செல் வந்து படிப்படியாக தனக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காம கிடைக்காம பலகீனம் ஆயிடுது. இப்போ கழிவுகள் அதிகமாக தேங்கும் பொழுது செல் அந்த கழிவுகளை உள்ள சவ அதாவது உள்ள எடுத்தா செல்லுக்குள்ள க செல்லுக்குடைய திரவத்தை க கலந்து மற்ற செல்லுடைய மற்ற உறுப்புகளை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கழிவுகளை செல்லுக்குள்ள புகாதவாறு அதை சவ்வூட்டு பரவல் வழியா அந்த கழிவுகள் எங்க உள்ள வந்துருமோ, அந்த தரமில்லாத குளுக்கோஸ் எங்க உள்ள வந்துருமோ, உள்ள வந்து கலந்துருமோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா செல் ஒரு சாதுரியமான ஒரு உத்தியை கையாளும். அந்த சாதுரியமான உத்தி தான் லைசோசோ அதை பேக் பண்ணி அங்க வச்சுட்டு பேக் பண்ணி, அதாவது அது மேல ஒரு சவ்வு போன்ற ஒரு ஒரு மெலிதான ஒரு சவ்வு மாதிரியான ஒரு அவுட்டர் கவரிங்கை உருவாக்கி அந்த கழிவுகள், அந்த க தரமற்ற குளுக்கோஸ் தரமற்ற குளுக்கோஸ் ஆன கழிவுகளை வந்து கவர் பண்ணி வச்சிடும்.
அந்த க- இதை வந்து உடம்போட எதிர்ப்பு சக்தி எப்பெல்லாம் வந்து கூடுதோ, சூழல் ஆரோக்கியமான சூழல் உடம்புல ஏற்படும் போது தன்னுடைய உ- உ- உறுப்பு தன்னுடைய உள்ளுறுப்புகள்ல இருந்து ஒரு உறுப்பான லைசோசோம்ஸ், லைசோசோம்ஸோட வேலையே கழிவுகள் தேங்கு தேங்குற கழிவுகளை அழிக்கிறது தான். அந்த லைசோசோம்ஸை அனுப்பி அந்த கழிவுகளை வந்து முழுசா அழிச்சிடுது. கம்ப்ளீட்டா அழிச்சு அந்த லைசோசோம்ஸும் அழிஞ்சு போகுது. இது உடம்புல நம்ம சாப்பிட்ற அன்றாட நிலையில தே தேங்குற கழிவுகள்ல, அதாவது சாதாரண கழிவுகள் இல்லை, தேக்கமுற்ற கழிவுகள் இல்லை வந்து உடல்ல செல் எப்படி அழிக்குதுன்றதை பார்த்தோம். அடுத்தது புறப்பொருள், அந்நிய பொருள். இது எல்லாமே வந்து நம்ம உடலால உற்பத்தி நம்ம நம்ம சாப்பிட்ற பொருட்கள்ல இருந்து வர்ற உயிர்கள், நம்ம உடலுக்குள்ளேயே இருக்கு இல்லையா உயிர் சத்து, இந்த மாதிரியான சத்துல ஏற்படுற கழிவுகள். ஆனா வெளியிலேருந்து வர்ற ஒரு புறப்பொருள், வெளியிலேருந்து வர்ற ஒரு உயிர், உடலுக்கு அல்லாத ஒரு அந்நிய உயிர் உள்ள நுழைஞ்சிருச்சு அப்படின்னா அதை செல் எப்படி வந்து வெளியேற்றும் அப்படின்னா, அப்படியான உடலுக்கு ஒவ்வாத அந்நிய உயிர், அந்நிய பொருள், ஒரு உயிரி உடலுக்குள்ள நுழைஞ்சிருச்சுன்னா செல் அதை உடனே வந்து ஃபோக்கஸ் பண்ணிடும். ஓ, இது வெளியிலேருந்து வர்ற ஒரு உயிரி, இது நமக்கு ஒவ்வாத பொருள் அப்படின்னு அதை பார்த்தா அது எங்க ஜப்ப ஊடுருவி நம்ம செல்வால ஊடுருவி உள்ள போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன பண்ணோம்னா இமீடியட்டா பேக்கோ பேக்கோசோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெலிதான பலூன் மாதிரியான ஒரு கட்டமைப்பை வந்து அந்த உயிரி மேலே உயிரியை கவர் பண்ணிடும். அந்த உயிரி இப்படி இருக்குன்னா அது மேலே பேக்கோசோம் மாதிரியான ஒரு மெலிதான ஒரு கவரிங்கை வந்து ஏற்படுத்திடும். அந்த பேக்கோசோமுடைய கவரிங் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மெலிதானது இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப உறுதியாகவும் இருக்கும். எந்த அளவுக்கு உறுதி அப்படின்னா அந்த உயிர் இருக்கு இல்லையா, வெளியிலேருந்து வர அந்நிய பொருள், அந்நிய அந்த பொருள் வந்து அந்த பேக்கோசோமை வந்து உடச்சி கிழிச்சிட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு உறுதியாக இருக்கும். எப்போ எதிர்ப்பு சக்தி வருதோ அப்போ அந்த லைசோசோம்ஸ் வரும். லைசோசோம்ஸ் வந்து அது மேலே அட்டாக் பண்ணும். அந்த லைசோசோம்ஸ் கூட அந்த பேக்கோசோமுடைய அவுட்டர் கவரிங்கை அவ்வளோ ஈஸியாக அழிச்சு உள்ள தொலை போட்டு உள்ள நுழைய முடியாத அளவுக்கு அந்த பேக்கோசோம் உடைய கவரிங் வந்து அவ்வளோ உறுதியாக வந்து செல்களால் உருவாக்கப்படும். அப்போது அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த லைசோசோம்ஸை வந்து செல் ஆர்டர் கொடுத்து அனுப்பி வச்சு அது மேலே தாக்குதல் நடத்த சொல்லும். அந்த உயிர் மேலே, அந்த உயிரி புறப்பொருள் அந்நிய பொருள் மேலே தாக்குதல் நடத்தி லைசோசோம்ஸை உள்ளே போக அனுமதி, செல் தான் அனுமதிக்கும். லைசோசோம்ஸாக போயிடாது, செல் அனுமதிச்சாதான் லைசோசோம்ஸ் உள்ளே போகும். இப்போ லைசோசோம்ஸ் உள்ளே போய் அந்த உயிரியை அழிக்கும். அந்த உயிரியை அழித்து தானும் அழிஞ்சிடும். ஆனால் அந்த லைசோசோம்ஸ் உயிரியை அழிக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த உருவாக்கப்பட்டிருக்கு. எப்போ ஆரம்ப கட்டத்தில் அந்த உயிரி ஒரு அந்த அந்நிய பொருள் உள்ள நுழையுது இல்லையா, அந்த அந்நிய பொருளை மட்டுமே அழிக்கிறதுக்கான ஒரு லைசோசோம்ஸ் தான் உருவாக்கப்பட்டிருக்கும் செல்லால. பேக்கோசோம் அழிக்கிறதுக்கான லைசோசோம்ஸ் அப்போ உருவாக்கப்படாது. முதல்ல உயிரியை அழிக்கிறதுக்கான அந்த அந்நிய பொருளை அழிக்கிறதுக்கான லைசோசோம் உருவாக்கப்படும். அந்த லைசோசோம் போய் அந்த அந்நிய அந்த அந்நிய பொருளோட உயிரிய ஒரு கிருமி, ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரியான வைரஸ், ஏதோ ஒரு புறத்துலேருந்து வர ஒரு கிருமி, அது உடம்போட இல்லாத உடம்பால் உற்பத்தி செய்யப்படாத ஒரு உயிரி உடலுக்குள்ளேயே கிருமிகள் கிருமிகள் உருவாகுதுன்னா அது உடலால் தேவைக்கேற்ற அளவுக்கு உருவாக்கப்படும். ஆனால் உடலில் உற்பத்தி பண்ணாத வெளிப்புற கழிவுகள்ல இருந்து உள்ள நுழைஞ்சிருக்கிற ஒரு கிருமியை உடல் வந்து செல் வந்து இப்படி தான் ஹேண்டில் பண்ணும். அப்போ அதை கொல்றதுக்கான லைசோசோம்ஸ் தான் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த லைசோசோம் போய் உள்ளே இருக்கிற உயிரியை கொன்னுடும். அப்போ உள்ள இருக்க உயிரியை அது கொன்னுட்டு அந்த லைசோசோம்ஸ் இறந்து போயிடும். அப்புறம் படிப்படியாக அந்த பேக்கோசோம் அப்படியே தான் இருக்கும். உயிரி இல்லாத பேக்கோசோம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ப பலகீனமாகும். அதோட சுவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பலகீனமாகும் போது அந்த பேக்கோசோமையும் கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு வேற ஒரு லைசோசோமை செல் உருவாக்கும். அப்போ அந்த லைசோசோம் என்ன பண்ணும் அப்படின்னா அது மெது மெது மெதுவாக அந்த செல் திரவத்துலேருந்து ட்ராவல் ஆகி வந்து அந்த பேக்கோசோமுடைய பலகீனமான பேக்கோசோம் சுவர்களை அழித்து மொத்தமாக பேக்கோசோமை காலி பண்ணி உடம்புலேருந்து வெளியே தள்ளிடும். இதுதான் வெளியிலேருந்து வர உயிரி நடுத்தல். இதுக்கு பேர் தான் பேகோசைட்டோசிஸ், பேகோசைட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராசஸ் பேர் பேகோசைட்டோசிஸ். உடல் இப்படியான ஒரு ஆற்றல் மிக்க ஒரு விஷயம். புறப்பொருள் அந்நிய பொருளாக இருந்தாலும் சரி, உடலில் தேங்கியிருக்கிற கழிவுகளாக நம்மளோட வா இயற்கை வாழ்வியல் விதிமீறல்கள்னால நம்ம தேக்கி வச்சிருக்க கழிவாக இருந்தாலும் உடல் ஒரு காலம் தன்கிட்ட வச்சிருக்காது. உடலுடைய ஒவ்வொரு செல்லும் தேங்கியிருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறதுக்கான ப்ராசஸ் தான் செஞ்சிட்டு உடல் நமக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நன்மை தான் செய்யுது. ஆனால் நம்ம தான் உடலுக்கு ஒவ்வொரு நொடியும் தீமைகள் செஞ்சுட்டே இருக்கோம். ரசாயன கழிவுகள்னாலையும் இயற்கை விதிமீறல்கள்னாலையும் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதோட இயக்கத்தை தடைப்பட்டு தடைப்பட்டு தடைப்பாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை சேகரித்த அறிவுகளை வந்து கூகுள்லையும் ஆங்கில மருத்துவர்கிட்டையும் கேட்டு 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 நோய் பயத்தை ஏற்படுத்திக்கிட்டு தேவையில்லாத மருந்துகளை சாப்பிட்டுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டு உடலுக்கு எதிராக வந்து நம்ம செயல்படுறோம். ஸோ இனியாவது உடலுடைய வந்து கம்ப்ளீட்டாக உடல் அறிவியலை கம்ப்ளீட்டாக புரிஞ்சுக்கிட்டு உடலுடைய தேவையை உடலோட மொழியை வந்து முழுமையாக உணர்ந்து உடல் என்ன சொல்லுதோ அது தேவையை எப்படி கேட்குதோ அது அது மொழியிலிருந்து வாய்ஸ் ஆஃப் ஹெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உடலுடைய மொழி, அதை நம்ம கேட்டு அது அதை அதுக்கு தேவையான சத்துக்கள் அது தேவையான உணவுகளை பசிக்கிற வேலையில கொடுத்து உடலை ஆரோக்கிய நிலை கொடுக்கும். தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி நம்ம நம்மளுடைய சேனலில் பார்ப்போம். பொறுமையாக இது வரைக்கும் எல்லா விஷயங்களை கேட்டதுக்கு நன்றி. வணக்கம்.